காணி சுவீகரிக்கும் பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி பொது நலன்களை அடிப்படையாக கொண்டு தான் காணிகள் சுவீகரிக்கப்பட வேண்டும். ஆனால் வடகிழக்கை பொறுத்த வரையிலே மக்கள் போராட்டம் செய்கிறார்கள், அந்த காணி வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அங்கு பொது நலன் என்பது இல்லையா?
இதை ரெண்டு விதமாக பார்க்க வேண்டும். ஒன்று வந்து வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் மிக அதிக அளவிலே காணி அரச நிறுவனங்களின் வசம் கையகப்படுத்தப்பட்டிருப்பது, குறிப்பாக அரச நிறுவனங்கள் சொல்லப்படுகின்ற பொழுது பாதுகாப்பு படையினர் வசம் இருப்பது வந்து தேசிய பாதுகாப்பு என்ற ஒரு நோக்கத்துக்காக, இன்னொன்று அபிவிருத்தி என்ற விஷயங்களுக்காக காணி கையகப்படுத்தப்படலாம். வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி என்ற பெயரிலே தெற்கில் நடப்பதை போன்ற அளவுக்கு காணிகள் கையகப்படுத்தப்படுவது குறைவு. அந்த அளவுக்கு இல்லை என்று, முற்றுமுழுதாக இல்லை என்று சொல்ல வரவில்லை, குறைவு. இப்பொழுது திருகோணமலை மாவட்டத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் பாரிய அளவில் செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. உதாரணமாக வடக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட இந்த துறைமுகம், விமான நிலையம் அபிவிருத்தியை கூட நாங்கள் அபிவிருத்தி என்று சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அது பாதுகாப்பு வலயத்துக்குள் இருக்கின்ற காரணத்தினாலே வந்து அது இராணுவமயமாக்கல், தேசிய பாதுகாப்பு என்றதுக்குள்ளே பார்க்கப்படுகின்ற பொழுதும் கூட அதுவும் அபிவிருத்திக்கு என்ற அடிப்படையில் எடுத்துக்கொள்வதாக பார்க்கலாம். இப்பொழுது பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அபிவிருத்தின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, அபிவிருத்திக்கு எடுக்கின்ற பொழுது சட்டம் தேவைப்படுத்துகின்றது வந்து பொது தேவைக்காக காணி எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி தனியார் காணிகள் எடுத்துக்கொள்ளப்பட முடியும், அரச நிறுவனங்களால் கையகப்படுத்தப்பட முடியும் என்று சொல்லுகின்றது. ஆனால் இந்த பொது தேவை என்று சொல்லப்படுகின்ற சொற்பதம் சரியான முறையிலே, அதாவது மிகவும் பரந்துபட்ட அளவிலே வரவிலக்கணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் காணப்படுகின்றது. அதாவது எந்த ஒரு செயற்பாட்டையும் பொது தேவைக்குன்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. அங்குதான் சிக்கலாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் வந்து இராணுவ முகாம்கள் அமைப்பதையும் பொது தேவை என்ற அடிப்படையிலே உள்வாங்கி இராணுவம், பாதுகாப்பு படையினர் வந்து பாதுகாப்பு அமைச்சு பல காணிகளை சட்டத்திலே கூறப்பட்டிருக்கின்ற பொறிமுறைகளுக்கு அமைவாகவும் பல காணிகளை அந்த வழிமுறைகளை எதையும் பின்பற்றாமல் எதேச்சதிகாரமான முறையிலையும் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள். இப்போ எதேச்சதிகாரமான முறையிலே கைப்பற்றி வைத்திருப்பது என்பது வந்து சட்டத்திற்கு முற்றுமுழுதாக முரணானது. அதை பற்றி நாங்கள் கேள்வி கேட்கவே தேவையில்லை. கேள்வி கேட்கவே தேவையில்லை என்ற என்ன அர்த்தம்னு சொன்னால் அது முற்றுமுழுதாக பிழை. அது ஒரு பக்கம். சிலது சட்ட நடவடிக்கை முறைகளை பின்பற்றி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அங்கேயும் இருக்கின்ற சிக்கல் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பொது தேவை என்று சொல்லப்படுகின்ற விஷயம் மிகவும் பரந்துபட்ட அளவிலே அர்த்தம் கொடுக்கப்பட்டு, அதாவது வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டு, பொருள்கோள் செய்யப்பட்டு, அதன் மூலமாக மக்களுடைய அன்றாட வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற விதமான முறையிலே காணிகள் கையகப்படுத்தப்பட்டிருப்பதனால் தான் மக்கள் அதற்கு எதிர்ப்பு கூறி வருகின்றார்கள்.